குகைக்கு பக்கத்துல நின்று நாம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். பொதுவா குர்ஆன்ல பாத்தீங்கன்னா குகை அப்படின்ற வார்த்தை ரெண்டு விதமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. எத்தனை விதமா? ரெண்டு விதமா பயன்படுத்த. ஒண்ணு பாத்தீங்கன்னா கார், கார் என்ற வார்த்தை. இன்னொன்று அதே குகைக்கு சொல்றதுக்கு கஹப், கஹப் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது.
شوية بس.
இப்போ குகைக்கு கார்னு சொல்லப்படுது, கஹப்னு சொல்லப்படுது.
اللهم صل على النبي.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், கார் என்று சொன்னால் அந்த குகைக்குள்ள ரெண்டு பேர் தான் போக முடியும்.
السلام عليكم.
வலைக்கும் மினல் ஹிந்த்.
منين منين أنتم؟ من الهند.
நாம்.
ربنا يا رب يجعلها مسلمة كلها.
மின் ஐன அன்த?
مصر،
பாரக்கல்லாஹு ஃபீக்.
القاهرة، اهرامات والازهر.
நாம்.
تمام، ربنا معاكم.
هل أنت مبسوط هناك؟
مبسوط، الدنيا كلها حلوة، ربنا يصلح الحال.
جيد. طيب، بارك الله فيك.
أيوه، بارك الله فيك وعليك. عندنا تبليغ زيكم كده.
அதாவது இந்த குகை என்ற வார்த்தை ரெண்டு விதமா பயன்படுத்தப்படுது. கார்னு ஒரு வார்த்தை, இன்னொன்னு கஹப். இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அல்லா தலா வந்து வீணா ஒரு வார்த்தையை வேஸ்டா எக்ஸ்ட்ராவா பயன்படுத்த மாட்டான்ல. இப்போ குகைன்னா ஒண்ணு எல்லா இடத்துலயும் கார்னு சொல்லிட்டு போயிருக்கலாம், இல்லாட்டி கஹப்னு சொல்லியிருக்கலாம். ஏன் ரெண்டு வார்த்தை பயன்படுத்தப்படுது? குர்ஆன்ல? என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, கார்னு சொன்னா அந்த குகைக்குள்ள அதிகபட்சமா மேக்சிமம் ரெண்டு பேர் தான் உள்ள போக முடியும். அதான் கார். அவரு போனோம்ல, நம்ம நேத்து பார்த்தோம்ல, அது கார். அது அதுல ரெண்டு பேர் தான் போக முடியும். நம்ம பார்த்த ஹீரா, அதுல ரெண்டு பேர் தான் போக முடியும், அதுக்கு மேல அதுல போக முடியாது. ஆனா கஹஃப் என்பது ஒரே நேரத்துல உள்ள எட்டு பேர், ஒன்பது, பத்து பேர் இருக்கலாம். அதுக்குதான் கஹப் என்று சொல்லப்படும். இதுதான் இந்த காருக்கும் கஹப்புக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். அப்போ இந்த இடத்துல காரே ஹிரால தான் முதன் முதலாக அல்லாஹ்வுடைய வஹி இறங்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மலையா போனாங்க. சுத்தி எத்தனை மலைகளை பார்க்கிறோம் நம்ம. முதல்ல இந்த மலைக்கு வந்துடல, ஜபலே நூருக்கு ஒவ்வொரு மலையா போவாங்க. ஏதாவது ஒரு இடம் இருந்தா ஒரு சின்ன கார்னா என்ன பார்த்தோம் நம்ம, ரெண்டு பாறைக்கு நடுவுல உள்ள ஒரு இடம், எங்க இடம் கிடைக்குதோ உட்கார்ந்து சிக்கர் பண்ணுவாங்க, அல்லாஹ்வை நினைப்பாங்க. ஆனா கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்து போனது இந்த ஜபலே நூர் தான். முப்பத்தஞ்சு வயசுல முப்பத்தஞ்சு வயசுல வந்து உட்காருவாங்க. நாற்பது வயசு வரைக்கும், அஞ்சு வயசு வருஷம், முப்பத்தஞ்சாவது வயசு அப்படின்றது உலகம் நம்மளை வா வான்னு அழைக்கிற வயசு. அது நல்லா சம்பாதிக்கணும், நல்லா லைஃப்ல செட்டில் ஆகணும், பிள்ளைங்களை நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் நினைக்கக்கூடிய வயசு இந்த முப்பத்தஞ்சு வயசு இருக்குல்ல. அந்த வயசுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குகைக்கு வராங்க, மலைக்கு வராங்க, வந்து உட்கார்றாங்க. யோசிச்சு பாருங்க எப்படி வந்திருப்பாங்க. இப்ப நம்ம பகல்ல ஏறி வர்றதுக்கு இப்படி இருக்கே, இரவு நேரங்கள்ல வந்து இபாதத் செய்வாங்கன்னு இருக்குங்க. இரவு நேரங்கள்ல எப்படி இருக்கும் நைட்ல, ஒரு வெளிச்சம் இல்ல. அதை விட பெரிய ஒரு தியாகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவாங்க, அல்லாஹ்வை நினைப்பாங்க. அவங்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹு அக்பர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சாப்பாடு கொண்டு வாங்கன்னா கணவருக்காக வேண்டி சாப்பாடை இந்த மலைக்கு மேல ஏறி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க ஒவ்வொரு வாட்டியும். எப்படி இது சாத்தியமாகும்னு யோசிக்க முடியல நம்ம நடந்து வரும்போது. சரி, ஏதோ நாற்பதாவது வயசுல நபி ஆயிட்டாங்க, நபி ஆனதால அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு இல்ல. முப்பத்தஞ்சு வயசுல நபி ஆகிறதுக்கு முன்னாலேயே கணவர் மேல இருந்த பிரியத்துல சாப்பிடாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை எடுத்துட்டு இவ்வளவு மேல வந்து சாப்பாடை கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா சஹாபியா பெண்மணிகளுடைய தியாகங்களை படிப்பினையா நம்முடைய வாழ்க்கையில நம்ம எடுக்கணும்ன்றது இது போன்ற இடங்கள்ல வரும்போது நம்முடைய ஈமான நாம புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த இடத்துல இருக்கும்போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம அசல் தோற்றத்துல பார்த்தாங்க. அதற்கு முன்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தது கிடையாது. முதல்ல பார்த்தது காரே ஹிரா தான், ஹிரா குகையில தான் பார்த்தாங்க அசல் தோற்றத்துல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன வயசு அப்போ?
நாற்பது வயசு.
நாற்பது வரைக்கும் உட்கார்ந்து அமல் செஞ்சாங்க, இபாதத் செஞ்சாங்க. எப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம பார்த்தாங்க? எந்த வயசுலமா? நாற்பதாவது வயசுல பார்த்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அசல் தோற்றத்துல முதல்ல சொன்ன இந்த பூமிக்கு முதல்ல வர்ற வஹி வார்த்தை பாருங்க, இக்ரா அப்படின்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? ஓதுவீராக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பயந்துட்டாங்க. முதல் வாட்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம பாக்குறாங்க, முதல் வாட்டி அவங்களுடைய அசல் தோற்றத்துல பாக்குறாங்க. பார்த்த உடனே பயந்து சொன்னாங்க, எனக்கு ஓதெல்லாம் தெரியாது, எனக்கு எழுத படிக்கலாம் தெரியாது அப்படின்னாங்க. அதாவது எழுத படிக்க தெரியாதது அப்படின்றது ரசூலுல்லாஹ்க்கு பிளஸ், நமக்கு வேணா மைனஸா இருக்கலாம், எழுத படிக்க தெரியாதவருக்கு. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு அது பிளஸ். ஏன் சொல்லுங்க? எழுத படிக்க தெரிஞ்சவரா இருந்தா இவரே தன் கையால குர்ஆனை எழுதி கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லியிருப்பானுங்க அந்த காலத்துல. அவரை வந்து பைத்தியக்காரன்னு சொன்னாங்க. இருக்குல்ல குர்ஆன்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன எல்லாம் கடுமையான வார்த்தைகள்ல பேசினாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவரே எழுதிட்டாருங்க, எழுத படிக்க தெரியும் அவருக்கு, எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா எழுத படிக்க தெரியாதவராக அல்லாஹ் வச்சிருப்பது அவங்களுக்கான பிளஸ். அது கவனமா வச்சுக்கலாமா, கேட்டு வச்சுக்கலாமா? ஏன்னா எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வகி தெரியும், லாஸ்ட் எதுன்னு கேட்டா தெரியாது. வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் தும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுஸ்லமூன் அப்படின்னு அந்த வசனம் இருக்குல்ல. நீங்கள் மீண்டும் மீட்டு எழுப்பப்படக்கூடிய அந்த நாள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம். அந்த வசனம் தான் கடைசியாக இறங்கியது. அப்போ இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள்ல பல இடங்கள்ல பலவிதமான வஹி இறங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி வஹியும் இறங்கியது. இப்போ முதல் முதல்ல இந்த வசனங்கள், இந்த வஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து போய் அல்லாஹ்வுடைய வசனங்களை வாங்கி அதை சுமக்க முடியாம, அந்த வெயிட் தாங்க முடியாம, வெயிட்டா இருக்கும் வஹியின் பேரு. அல்லாஹ் தஆலா சொல்றான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல், குர்ஆனை நான் மலை மேல இறக்குனா மலை சுக்கு நூறா வெடிச்சிரும்ன்றான் அல்லாஹ். ஒரு வசனத்துல இன்னா அரஸ்னல் அமானத அல சமாவாதி வல்லர், குர்ஆனை கொண்டு போய் நான் வானங்கள்ட்ட கொடுத்தேன், வானம் வாங்க மறுத்துருச்சு. குர்ஆனை கொண்டு போய் பூமிகிட்ட கொடுத்தேன், பூமி வாங்க மறுத்துருச்சு. மலைகள்கிட்ட கொடுத்தேன், மலைகள் வாங்க மறுத்துருச்சு. வஹமலஹல் இன்சான், மனிதன் மாத்திரம் இதை சுமந்து கொண்டான் சொல்லிட்டு இன்னஹு கான வலூமன் ஜஹூலா, இந்த மனிதன் பெரிய அநியாயக்காரனாக மடையனாக இருக்கிறான். ஜஹூல் மடைய, பெரிய மடையனா இருக்கிறான் நல்லா சொல்றான். அநியாயக்காரனா என்ன? குர்ஆன் வாங்கிக்கிட்டான், ஆனா அந்த குர்ஆனுக்கு தர வேண்டிய கண்ணியத்தை தர்றது இல்ல. குர்ஆனுக்கு தர கண்ணியம்னா என்ன? அதை எடுத்து நல்ல ஒரு கவர்ல மடிச்சு வீட்டுல பீரோக்கு மேல வைக்கிறதா வச்சிடுறதா ஹஜியா? இல்ல, அதை எடுத்து ஓதணும். குர்ஆன் அல்லாஹ் நமக்காக இறக்கிய வேதம், அதை எடுத்து ஓதணும். தஜ்வீது கத்துக்கணும், கத்துக்கிட்டு குர்ஆனை முறைப்படி ஓதணும். குர்ஆனுடைய அர்த்தங்கள் என்ன உலமாக்கள்கிட்ட வந்து கேட்கணும், தெரியாத விஷயங்கள் விளக்கங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இதை தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், மனிதன் வாங்கி மட்டும் வச்சுக்கிட்டான் அந்த குர்ஆனை அவன் படிக்கிறது இல்ல. எனவே இன்ஷா அல்லாஹ் இனி குர்ஆனோடு இருக்கக்கூடிய தொடர்பை நம்ம பலப்படுத்திக்கலாமா? இப்ப இங்க இருந்து ஓடுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிளாக் டவர் தெரியுதுங்களா? அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடம் காபா ஹரமுக்கு பக்கத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அங்க ஹரமுடைய தியானத்துக்கு போகும்போது காட்டுவோம், சும்மா ஒரு அடையாளத்துக்காக காட்டுறேன். கிளாக் டவர் அங்க ஹரமுக்கு பக்கத்துல இருக்கிறதால இங்க இருந்து அது வரைக்கும் ஓடுனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹியோடைய வெயிட்டை தாங்காம தெரிச்சிட்டு ஓடுனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து வஹி இறங்கும் போது சில நேரங்கள்ல ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்கும் போது வஹி வரும். ஒட்டகம் என்பது பாலைவன லாரின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு வெயிட்னாலும் ஏற்றலாம், வெயிட்டுக்கெல்லாம் வந்து உட்காராது ஒட்டகம். ஆனா வஹி எப்பயாவது ரசூலுல்லாஹ் ஒட்டகத்து மேல இருக்கும்போது வஹி இறங்குனா அப்படியே ஒட்டகம் கீழே உட்கார்ந்து வெயிட் தாங்க முடியாது. சில நேரங்கள்ல ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, என்னுடைய மடியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை வச்சு படுத்துக்கிட்டு இருப்பாங்க, வஹி இறங்கிரும், என்னுடைய முட்டி கால் முறிந்து விடுமோ, உள்ள இருக்கிற எலும்பெல்லாம் உடஞ்சிருமோன்னு நான் ஆச்சப்படுவேன். அந்த அளவுக்கு வஹியுடைய வெயிட், இவ்வளவு வெயிட்டை வாங்கிட்டு வச்சுக்க முடியாம இங்க இருந்து ஓடுறாங்க. பத்து கிலோமீட்டர் இங்க இருந்து பத்து கிலோமீட்டர் ஓடி போனவங்களுக்கு என்ன ஆகும்?
மூச்சு வாங்கும், வேர்த்து எனக்கு குளிருதுன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை போர்த்துங்க, என்னை போர்த்துங்கன்னு சொன்னாங்க. போர்த்தி விட்டாங்க. எவ்வளவு அன்பான ஒரு மனைவியை கொடுத்தா அல்லாஹ். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹு அக்பர், அவங்க செஞ்ச தியாகம், ரசூலுல்லாஹ்வை ஆசுவாசப்படுத்தி அவங்களை ஆறுதல் படுத்தி அவங்களுடைய தலையை கோதி விட்டு போர்வையை போர்த்தி விட்டு பயப்படாதீங்க கல்லா. முதல்ல அவங்க சொன்ன வார்த்தை, அந்த அம்மா சொன்ன வார்த்தையை பாருங்க, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்க பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க. ஒரு கணவருக்கு மனைவியுடைய இந்த ஆறுதல் வார்த்தைகள் இருக்க ஒரு பெரிய பூஸ்ட். பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்க எந்த தவறும் செய்யறதில்ல, நீங்க நியாயத்துக்கு நிக்கிறவங்க, நீங்க யாருக்கும் எந்த அநியாயமும் பண்ணல, நீங்க நிறைய ஏழைகளுக்கு எத்தீம்களுக்கு உதவி செய்றீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்குறீங்க, உறவுகளை சேர்ந்து வாழ்றீங்க, அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்காக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை விட வயது முதிர்ந்த ஒரு மனைவியை தேர்ந்தெடுத்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சு கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இருபத்தஞ்சு வயசு இருக்கும் போது கதீஜா அம்மாக்கு என்ன வயசு இருந்துச்சு திருமணம் முடிக்கும் போது? இதே ஒரு சின்ன வயசு பெண்ணா இருந்தா இப்படி வஹி இறங்கிச்சு, ஒரு அஞ்சு வசனம் இறங்கி இப்படி ஒருத்தரை நான் பார்த்தேன், வஹி கொண்டு வந்தாரு அப்படின்னு சொன்னா சேர்ந்து பயந்துருப்பாங்க, என்னமோ நடந்துச்சு, ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு. ஆனா ஒரு வயது முதிர்ந்த பெண்மணியா இருந்தாங்க, மெச்சூரிட்டி இருந்துச்சு அவங்கள்ட்ட. சொல்லி அந்த சுச்சுவேஷனை பக்குவமா ஹேண்டில் பண்ணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆறுதல் பண்ணி ஆசுவாசப்படுத்தி இப்படி எல்லாம் நம்ம இந்த செய்திகள் எல்லாம் நம்ம இந்த ஹிரா குகைக்கு வரும்போது இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் ஒரு படிப்பினையாக நாம எடுத்துட்டு போகணும். இன்ஷா அல்லாஹ் குர்ஆனோடு இருக்கக்கூடிய தொடர்பை பலப்படுத்திக்கணும். எவ்வளவு லேசா குர்ஆனை வச்சிருக்கோம் மொபைல்ல, எவ்வளவு லேசா படிக்கிறோம், அப்படியே ஓபன் பண்ணி படிச்சுக்கிட்டு போறோம். ஆனா அந்த குர்ஆனை வாங்கி கொடுக்க எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளவு வெயிட் சுமந்து வாங்கி நம்மள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த குர்ஆனுக்கான கண்ணியத்தை செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனோடு இருக்கக்கூடிய தொடர்பை பலப்படுத்தி குர்ஆனுக்கு விளக்கங்களாக இருக்கக்கூடிய ஹதீசுகள், குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Three one three Hajj and Umrah service. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.